மரணத்தை வென்ற மாவீரன் சேகுவேரா நாவல். எழுதியவர் தமிழ்ப்பிரியன். பாகம் 18. சேகுவேராவின் கடிதங்கள். சேகுவேரா பிடல் காஸ்ட்ரோவுக்கு எழுதிய கடிதம். ஃபிடல், இந்த நேரத்தில் என் நினைவுகள் நாம் முதன் முதலாக மாரியா அன்டோனியாவின் வீட்டில் சந்தித்ததை நோக்கி ஓடுகிறது. நீங்கள் நமது பயணத்தை பற்றி கூறியதும் நமது பரபரப்பான தயாரிப்புகளும் நினைவுக்கு வருகிறது. நாம் இறக்க நேரிட்டால் அப்போது அதை யாரிடம் தெரிவிக்க வேண்டும் என்ற கேள்வி எழுப்பப்பட்ட போது எல்லோருமே அப்படி ஒரு சம்பவம் நிகழக்கூடியதே என கருதி திகைப்படைந்தோம். பின்னர் அது உண்மையே என்பதை புரிந்து கொண்டோம். ஒரு புரட்சியில் உண்மையான ஒன்றில் ஒருவர் வெற்றி அல்லது சாவைத்தான் சந்திக்க வேண்டும். வெற்றி பாதையோரங்களில் புதைக்கப்பட்டோர் எத்தனை பேர்? இன்றோ அத்தகைய நாடக பாணி சூழ்நிலை இல்லை. ஏனெனில் நாம் எல்லோரும் முதிர்ச்சி பெற்றுள்ளோம். ஆனாலும் நிலைமை என்னவோ மாறாமல் தான் இருக்கிறது. இந்த தீவில் நடந்தேறிய கியூப புரட்சியில் என்னை இணைத்து கொண்ட பங்கை ஓரளவு நிறைவேற்றியுள்ளதாக கருதுகிறேன். நான் உங்களிடமிருந்தும் என் தோழிகளிடமிருந்தும் என்னுடையவர்களாக ஆகிவிட்ட உங்களது மக்களிடமிருந்தும் பிரிகின்றேன். நான் அதிகாரப்பூர்வமாக கட்சி தலைமை பொறுப்பிலிருந்து விலகுகிறேன். அமைச்சர் பொறுப்பிலிருந்தும் விலகுகிறேன். மேஜர் என்ற பதவியிலிருந்தும் விலகுவதோடு என் கியூப குடியுரிமையையும் விட்டு விலகுகிறேன். கியூபாவுடன் அதிகாரப்பூர்வமாக இனி எனக்கு எந்தவித தொடர்பும் உறவும் இல்லை. இதை தவிர பதவிகளைப் போல உதறிவிட முடியாத வித்தியாசமான உறவுகளை தவிர. கடந்த காலத்தை நினைத்து பார்க்கின்ற பொழுது புரட்சியின் வெற்றிக்கும் அதை உறுதிப்படுத்துவதில் நான் பெருமளவு நேர்மையுடனும் அர்ப்பணிப்புடனும் செய்திருப்பதாகவே நினைக்கின்றேன். புரட்சிக்காரனாகவும் தலைவராகவும் இருக்கும் உங்கள் திறமையையும் தன்மையையும் மதிப்பிடுவதில் சியாரா மிஸ்ராவிலிருந்து சந்தித்ததிலிருந்தே மெதுவாகத்தான் உணர்ந்திருக்கிறேன். உங்கள் மீது என் நம்பிக்கை இன்னும் அதிகமாக தொடக்கத்திலிருந்தே உணராது இருந்த பெரிய தவற்றை நான் உணர்கிறேன். நான் பெருமைப்படத்தக்க காலத்தில் வாழ்ந்துவிட்டேன். சூடேறிய சிரமமான கரீபிய நெருக்கடியின் போது தங்களுக்கு அடுத்தபடியாக நின்றவன் என்ற பெருமையை பெற்றேன். ஓர் அரசியல்வாதி என்ற முறையில் தங்கள் திறன் அந்த நேரத்தில் மின்னியது. கோட்பாடுகள், ஆபத்துக்கள் பற்றி நாம் இருவரும் ஒத்த கருத்துக்களுடனே இருந்தோம். இப்போது எனது எளிய சேவை உலகில் உள்ள மற்ற பகுதிகளுக்கு தேவைப்படுகிறது. உங்களுக்கு மறுக்கப்பட்டுள்ள அந்த கடமையை நிறைவேற்றப்பட வேண்டியதாக உள்ளது. எனவே நாம் பிரிய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நான் எனக்கு பின்னால் கட்டியமைக்கும் ஒளிமிக்க நம்பிக்கையையும் அன்புக்குரிய மக்களையும் விட்டு பிரிவதால் கவலையும் மகிழ்ச்சியுமாக இரு உணர்வுகளையும் அனுபவிக்கிறேன் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். என்னை தங்களது மகனாக ஏற்றுக்கொண்ட மக்களை விட்டு பிரிவதால் பெருந்துயர் வருகிறது. நான் புதிய போராட்ட களத்திற்கு உங்களால் ஊடகப்படுத்தப்பட்ட நம்பிக்கையோடும் எமது மக்களின் புரட்சிகர உணர்வுகளோடும் மிக புனிதமான எனது கடமையை ஏற்று செல்கிறேன் என தெளிவுடனும் ஏகாதிபத்தியம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் போராட வேண்டும் என்ற உறுதியுடனும் அது என் முடிவை மேலும் உறுதிப்படுத்துவதால் அவை எனக்கு ஏற்பட்ட வேதனையை விட பன்மடங்கு பெரிதாகி ஈடுகட்டிவிட்டன. பிறருக்கு முன்மாதிரியாக திகழ விரும்புவது ஒன்றை தவிர பிற எல்லா பொறுப்புகளிலிருந்தும் கியூபாவிலிருந்து விட்டு விலகிக் கொள்கிறேன்.
எனது இறுதி நேரம் வரும்போது எங்கோ தொலைவில் இருந்தாலும் இந்த மக்களையும் உங்களையும் பற்றித்தான் அந்த நேரத்திலும் நினைத்துக் கொள்வேன். எனக்கு கற்பித்த பாடத்திற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உதாரணமாக திகழ்ந்ததற்காக நன்றி கூறுகிறேன். நான் இறுதி வரை அதற்கு உண்மை உள்ளவனாக இருக்க முயல்வேன். நமது புரட்சியின் வெளிவிவகார கொள்கையோடு என்னை ஐக்கியப்படுத்தி கொண்டவன். அதையே தான் இன்று வரை செய்து வருகிறேன். நான் எங்கே போனாலும் கியூப புரட்சிக்காரன் என்ற பொறுப்பை உணர்ந்தே அதற்கேற்ப செயலாற்றுவேன். என் மனைவியையும் குழந்தைகளையும் எந்தவித சொத்துமின்றி விட்டு பிரிகிறேன். ஆனால் அது என்னை கலக்கமடைய செய்யவில்லை. அப்படி இருப்பதும் மகிழ்ச்சிக்குரியது தானே. அவர்களுக்காக நான் எதையும் கேட்க விரும்பவில்லை. ஏனெனில் இந்த அரசு அவர்கள் வாழவும் குழந்தைகள் படிக்கவும் தேவையானதை செய்யும் என்பதை அறிவேன். நான் உங்களுக்கும் மக்களுக்கும் இன்னும் அதிகமாக சொல்ல வேண்டும். ஆனால் அவை தேவைக்கு மிகுதியாகிவிடும் என்று அஞ்சுகிறேன். வார்த்தைகளால் நாம் கூற விரும்புவதையெல்லாம் எழுதிவிட முடியாது. எதற்காக காகிதத்தை வீணடிக்க வேண்டும்? எப்பொழுதும் வெற்றிக்காகவே சொந்த நாடு அல்லது மரணம். நான் புரட்சிகர உணர்வோடு உங்களை தழுவுகிறேன். சேகுவேரா தன் பெற்றோருக்கு எழுதிய கடிதம். என்னை பெற்றவர்களுக்கு. மூப்படைந்த பெருமக்களே, நான் மீண்டும் ரோசி ஆண்டியின் கூடுகளுக்குள் என் கால்களை நுழைத்து கொண்டு போர்க்கோலத்துடன் புறப்படுகிறேன். 10 ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு பிரிவு கடிதம் எழுதியிருந்தேன். நான் ஒரு நல்ல போர் வீரனாகவோ டாக்டராகவோ இல்லை என்ற வருத்தத்தை தெரிவித்து எழுதியதாக நினைக்கிறேன். அந்த இரண்டாவது பணி எனக்கு பிடிக்கவில்லை. ஆனால் இப்போது அவ்வளவு மோசமான போர் வீரனாக இல்லை. அன்றிலிருந்து இன்று வரை பெரிய மாற்றங்கள் ஏதும் ஏற்பட்டு விடவில்லை. முன்னை விட இப்போது அதிகம் தெரிந்திருக்கிறேன். என்னுடைய மார்க்சிசம் ஆழமாக வேரூன்றி பதித்துவிட்டது. தெளிவும் அடைந்துவிட்டது. விடுதலைக்காக போராடும் மக்களுக்கு ஆயுதமேந்தி போரிடுவது ஒன்றுதான் வழி என்று நம்புகிறேன். இதில் நிலை மாறாத கருத்துடையவனாக இருக்கிறேன். என்னை பலர் அதிதீவிர சாகச வேலையை விரும்புகிறவன் என நினைக்கிறார்கள். அது சரிதான். ஆனால் நான் ஒரு குறிப்பிட்ட வழி சாகசத்தை விரும்புகிறேன். நாங்கள் நினைப்பது சரி என நிரூபிப்பதற்காக தங்களது உயிரையும் உடலையும் பலியிடுகிறவர்களாக இருக்கிறோம். இதுவே என்னுடைய கடைசி முயற்சியாக இருக்கலாம். நான் அதை நாடவில்லை. ஆனால் இது தர்க்க ரீதியில் பார்த்தால் நடக்கக்கூடியதுதான். அவ்வாறு நடக்குமானால் எனது கடைசி அரவணைப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். நான் உங்களிடம் ஆழமான அன்பு கொண்டிருந்தேன். ஆனால் அந்த அன்பு வெளிப்படுத்த முடியவில்லை. நான் என்னுடைய காரியங்களில் நேரடியாக ஈடுபடுகிறேன். எனவே என்னை விளங்கிக் கொள்வது அவ்வளவு எளிதான காரியமல்ல. ஆனால் இப்பொழுது சொல்வதை நம்புங்கள். என்னுடைய உறுதிப்பாட்டை ஒரு கலைஞனைப் போல நான் முழுமைப்படுத்தி கொண்டிருப்பதால் என்னுடைய பலவீனமான கால்களையும் களைப்படைந்துள்ள நுரையீரலையும் வேலை செய்ய உந்தி தள்ளப்போகிறேன். 20ஆம் நூற்றாண்டினை நினைத்து கொள்ளுங்கள். சீலியாவுக்கும் ரோபர்ட்டுக்கும் ஜீவான் மார்டினுக்கும் பட்டோடினுக்கும் பீட்ரிஸுக்கும் எல்லோருக்கும் என் அன்பை தெரிவியுங்கள். ஓடிப்போன திருத்தப்பட முடியாத உங்கள் மகன் உங்களை தழுவுகிறான்.
சேகுவேரா தன் குழந்தைகளுக்கு எழுதிய கடிதம். என் குழந்தைகளுக்கு, பிரியத்துக்குரிய ஹில்டிடா, அலைடா, காமிலோ, செலியா, எர்னஸ்டோ, இந்த கடிதத்தை நீங்கள் எப்போது படிக்கிற போது நான் உங்களுடன் இல்லை என்பது தெரிந்துவிடும். என்னை நீங்கள் அதிகம் நினைத்திருக்க மாட்டீர்கள். சின்னஞ்சிறார்களுக்கோ என்னை பற்றி நினைத்து பார்க்க ஏதும் இருக்காது. உங்கள் தந்தை தன் கருத்துக்களுக்கு ஏற்ப செயலாற்றியவன். அவன் தன் நம்பிக்கைக்கேற்ப வாழ்ந்தவன். நீங்கள் நல்ல புரட்சிக்காரர்களாக வளர வேண்டும். நன்றாக படியுங்கள். இயற்கையை கட்டுப்படுத்தி தொழில்நுட்பத்தை தன்வயப்படுத்திக் கொள்ளுங்கள். புரட்சி தான் மிக முக்கியமானது என்பதை நினைவில் கொள்க. நாம் ஒவ்வொருவரும் அதில் தனித்தனியாக அதில் ஒரு துளிதான். இந்த உலகத்தில் எங்கு அநியாயம் இழக்கப்பட்டாலும் அது குறித்து பிரதிபலிப்பை காட்ட வேண்டியது மிகவும் முக்கியமானதாகும். அதுதான் ஒரு புரட்சிக்காரனின் பாராட்டத்தக்க தன்மையாகும். விடைபெறுகிறேன் குழந்தைகளே. உங்களை மீண்டும் பார்ப்பேன் என நம்புகிறேன். உங்கள் அப்பா அரவணைத்து ஒரு பெரும் முத்தத்துடன். அப்பா சே. சேகுவேரா தன் மூத்த மகளுக்கு எழுதிய கடிதம். அன்பிற்குரிய ஹில்டிட்டா, நான் இன்றைக்கு உனக்கு எழுதுகிறேன். ஆனால் இதனை சில காலம் கழித்துத்தான் பெறக்கூடும். நான் உன்னை நினைக்கிறேன் என்பதை தெரிந்து கொள். நீ உன் பிறந்த நாளன்று மகிழ்ச்சியாக இருப்பாய் என நம்புகிறேன். நீ இப்பொழுது ஏறத்தாழ முழு பெண்ணாக ஆகிவிட்டாய். எனக்கே ஒரு குழந்தைக்கு எழுதுவது மாதிரி சோகம் நிறைந்த சொற்களால் எழுதி நிரப்ப என்னால் முடியாது. நான் உன்னிடமிருந்து வெகு தொலைவில் இருக்கிறேன். அங்கு அதிக நாட்கள் இருப்பேன் போல் இருக்கிறது. நம்முடைய எதிரிகளுக்கு எதிராக என்னால் முடிந்த அனைத்தையும் செய்ய விரும்புகிறேன். என் பங்கு பெரியதாக இல்லை என்றாலும் நானும் ஓரளவு பங்காற்றி இருப்பதை நினைத்து உன் தந்தையை பற்றி எப்பொழுதும் நீ பெருமைப்பட்டுக் கொள்வாய் என நம்புகிறேன். போராட்டம் பல ஆண்டுகளுக்கு நீடிக்கும். நீ வளர்ந்த பிறகு உன் பங்களிப்பையும் இந்த போராட்டத்திற்கு வழங்க வேண்டும். இப்பொழுது நீ ஒரு நல்ல புரட்சிக்காரியாக வளர வேண்டும். உன் பருவத்தில் நன்றாக படிக்க வேண்டும். முழு சக்தியையும் பயன்படுத்தி படிக்க வேண்டும். எப்பொழுதும் நல்ல காரியத்திற்கு ஆதரவு தருவதாக இருக்க வேண்டும். இதற்கு மேலாக நீ உன் அம்மாவின் பேச்சை கேட்க வேண்டும். உன்னை பற்றியே நீ பெரிதாக நினைத்து கொள்ளக்கூடாது. அது காலப்போக்கில் தானே வரும். உன் பள்ளிக்கூடத்தில் நீதான் சிறந்தவள் என்ற இடத்தை பெற கடினமாக உழைக்க வேண்டும். சிறந்த என்பதை சகல அம்சங்களிலும் என நான் நம்புகிறேன். படிப்பதும் புரட்சிகர நடவடிக்கையையும் வேறு சொற்களில் சொல்வது, ஆனால் பணி குறித்து அக்கறையுடன் அணுகுவது தாய்நாட்டையும் புரட்சியையும் தோழமையுடன் நேசிப்பதாகும். உன் வயதில் நான் அப்படி இருக்கவில்லை. மனிதர்கள் ஒருவரையொருவர் எதிரிகளாக கருதிய சமுதாயத்தில் வளர்ந்தவன் நான். நீ மாறுபட்ட காலத்தில் வளரும் நற்பேரினை பெற்றிருக்கிறாய். அந்த சலுகைக்கேற்ப நீ வாழ வேண்டும்.
இளஞ்சிறார்களை அடிக்கடி பார்க்க தவறாதே. படிக்க புத்திமதி சொல். நல்ல பிள்ளைகளாக நடந்து கொள்ளச் சொல். அவர்கள் எல்லோரும் அலேட்டாவுக்கு அடுத்தபடியாக மூத்த சகோதரி என உன்னைத்தான் மதிக்கிறார்கள். சரி சரி பெரிய பெண்ணே, மீண்டும் ஒரு முறை பிறந்தநாள் வாழ்த்து கூறுகிறேன். அம்மாவுக்கும் ஜீனாவுக்கும் என் சார்பாக அரவணைப்பை கூறு. நாம் பிரிந்திருக்கப் போகிற காலம் வரை நீடிக்கக்கூடிய வகையில் உன்னை கட்டி அணைத்து முத்தமிடுகிறேன். உன் அப்பா. சேகுவேரா தன் மனைவிக்கு எழுதிய கடிதம். பிரியமானவளே, உன்னை பிரிந்து போவது கஷ்டமாகத்தான் இருக்கிறது. என்னை நீ புரிந்து கொண்டிருப்பாய். ஏகாதிபத்தியத்தை அழிக்கும் புனிதமான காரியத்துக்காக தியாகங்கள் செய்ய விரும்புகிற இந்த மனிதனை நீ நன்கு அறிவாய். தைரியத்தை இழந்து விடாதே. ஒருவேளை நான் இறந்து போனால் என் குழந்தைகள் வளர்ந்ததும் நான் விட்டு செல்லும் பணியை தொடர்ந்து செய்வார்கள் என நம்புகிறேன். மக்களின் துன்பங்களைக் கண்டு நம்மைப் போலவே அவர்களும் கோபம் கொள்வார்கள் என நம்புகிறேன். காலமும் தூரமும் நம்மை பிரித்தாலும் எப்போதும் நான் உங்களுடன் தான் இருப்பேன். என் நேசத்திற்குரிய மனிதர்களை, உன்னை, நம் குழந்தைகளை விட்டு பிரிகிறோம் என எண்ணும்போது என் வேதனை அதிகரிக்கிறது. ஆனால் மக்களை சுரண்டும் எதிரிகளோடு போராடுவதற்காகத்தான் நான் சென்று கொண்டிருக்கிறேன் என நினைக்கும் போது என் வேதனை குறைகிறது. உன் உடல் நலத்தை கவனமாக பார்த்துக்கொள். குழந்தைகளை கவனித்துக்கொள். என் தாய்நாட்டில் பிறந்ததையும் உன்னை என் மனைவியாக பெற்றதையும் எண்ணி நான் பெருமைப்படுகிறேன். இந்த போராட்டத்தில் நான் இறக்க நேர்ந்தால் அந்த இறுதி தருணத்தில் உன்னை பற்றித்தான் நினைத்து கொண்டிருப்பேன். சே. மரணத்தை வென்ற மாவீரன் சேகுவேரா நாவல் தொடரும்.